ஐயா அய்யநாதன், நாம் இந்த முப் முப்பது நிமிஷமாக அப்படியே வந்து வாதம் வருது.
ஆ சொல்லுங்க.
நான் உங்களுக்கு எதையும் கேள்வியாக இல்லை, இந்த தலைப்பினோட நீங்கள் சொல்ல வாங்க முதல் கருத்தை.
அடிப்படையில் இந்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு எதற்காக இந்த லேட்டரல் என்ட்ரி சிஸ்டத்தை கொண்டு வருது? எக்கோ வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க. லேட்டரல் என்ட்ரி அப்படின்றதுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன ப்ரொஃபஷனல் எக்ஸ்பர்டைஸ் இல்லையா, அந்த தொழில்நுட்ப ரீதியான நிபுணத்துவம் பெற்றவர்களை அரசாங்கத்தினுடைய அரசு பதவிகளுக்கு கொண்டு வந்து கொண்டு வரணும்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக.
எதுக்கு எதுக்கு அப்படின்ற ஒரு நோக்கம் தானே இங்க ரொம்ப முக்கியம். எதுக்கு அப்படின்னம்னா இந்த பிரைவேடைசேஷனை வந்துட்டு மேலும் துரிதப்படுத்தி அரசனுடைய அரசனுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை வங்கிகள் இவங்களை வந்துட்டு பிரைவேடைஸ் பண்றதுக்காக கொள்கை வகுத்து நடைமுறைப்படுத்துவதற்காக இப்படி பிரைவேட்ல இருக்கக்கூடிய உயர் பதவியில் வகிக்கிறவங்களை வந்துட்டு லேட்டரல் என்ட்ரிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதில் ரிசர்வேஷன் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய நோக்கத்திலேயே கிடையாது. அது ஒழிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய அடிப்படை கொள்கை.
சரி.
அதை வந்துட்டு மாற்று பருத்துல அதை விவாதிக்கவே வேணாம்.
ம்
ஆக இதை கொண்டு வந்தது அப்படின்னா தீபம் அப்படின்னு ஒண்ணு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, Department of Investment Promotion and Asset Management அப்படின்னு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன்றது என்னது? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய முதலீடுகள், உள்நாட்டு முதலீடுகள், அதற்கான அவென்யூ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களோ, அரசு தனது முதலீட்டை விலக்கிக் கொள்கிறதோ அந்த இடத்துல வந்துட்டு தனியார் முதலீடுகள், அயல்நாட்டு முதலீடுகள், இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது. ரெண்டாவது, அந்த சொத்துக்களை வந்துட்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்னம்னா அதை வச்சிருக்கலாமா, அவுட்ரைட்டா வித்துடலாமா, ஏலம் போட்டுடலாமா, அதுக்கு பேர் தான் ஸ்ட்ராட்டஜிக் செல்லிங் அப்படின்னாங்க திருமதி சி நிர்மலா சீதாராமன். ஆக அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னம்னா, திறமையை தேடி கண்டுபிடிச்சு துறைகளுக்கு கொண்டு வந்துட்டு, அமைச்சர்களுக்கு கொண்டு வந்துட்டு நாட்டை மேம்படுத்துவதற்கான கொள்கை வகுத்து அதன் மூலம் மக்களை மேம்படுத்துவதோ நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோ அல்ல அல்ல அல்லவே அல்ல.
ம்
அதுக்கு அவங்களுக்கு வேணும் அப்படின்னம்னா நித்தி ஆயோக்லாம் கொண்டு வரலாம். அதெல்லாம் வேற ஒண்ணும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. லேட்டரல் என்ட்ரின்றது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, காலகாலமாக நடந்துக்கிட்டு தான் வருது.
ம் ம்
அதெல்லாம் வந்துட்டு தடுக்கலாம் முடியாது, ஏன்னா அப்படிதான் இருக்குது இந்த நாடு. ஆனா இந்த நாட்டுக்கு நிபுணத்துவம் வேன் தேவைப்படுறது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் நிபுணத்துவம் இருக்கா இல்லையா?
ம் ம்
அடுத்த கேள்விக்கு வருவோம். ஒண்ணு, பிரைவேடைஸ் பண்றதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. இப்ப நீங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப், அதாவது டைரக்டரேட் ஆஃப் நீங்க D R D O, Defence Research and Development Organisation, ISRO, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி, இதுல எல்லாம் வந்திருக்கிறவங்க இந்தியா அந்த அளவுக்கு தொழில்நுட்ப ரீதியா மேம்பட்ட நாடா இருக்கிறதுக்கு காரணம் அதற்குள்ளேயே எடுக்கப்பட்ட பொறியாளர்கள், அவர்கள் வளர்த்த அந்த திறன், அதன் மூலம் இந்த நாடு இன்னைக்கு ஒரு உன்னத நாடா இருக்குது. யாரும் மறுக்க முடியாது. ஏன் இதெல்லாம் ரிசர்வேஷன் போடுறதுனால எதுவும் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக திறன் இல்லை இங்க பிரச்சனை. பிரைவேட்டுக்கு கொடுக்கறதுக்காக பிரைவேட்ல இருந்துட்டு ஆட்களை கொண்டு வந்துட்டு பிரைவேடைசேஷனை மேம்படுத்துறதுக்கு தான் மேம்படுத்துறதுக்கான முயற்சி தான் இது. எனவே அந்த இடத்துல மட்டுமே இதை வந்துட்டு விவாதிங்க, வேற எதுவுமே கிடையாது.
ம் சரி.
மோடி எதுக்கு நிக்கிறாரு?
ம்
அவர் பிரைவேடைஸ் பண்றதுக்கும் கார்பரேட்டுக்கும் அதான் நிக்கிறாரு.
ம் ம்
நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க?
ம்
எந்த கொரோனா காலகட்டத்தை பயன்படுத்தி எல்லா துறைகளையும் எல்லா நிறுவனங்களையும் நாங்க கார்பரேட்டைஸ் பண்ணுவோம் பேட்டியே கொடுத்தாங்களே. அப்போ இவங்களுடைய நோக்கம் வேற எதுவும் இல்லை, வங்கிகள் எல்லாம் ஒன்னா இணைக்கிறது, எடுத்து ஒரு பெரிய வங்கியை ஆக்கிறது, சின்ன வங்கிகளா இருந்ததுன்னா அதை பிரைவேட்டுக்கு வித்துடுறது, வித்தாங்க இல்லையா?
சரி. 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 சரி.
அந்த மாதிரி இந்த மாதிரி இதை செஞ்சு பிரைவேட்டோட இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா அரசு துறை அப்படின்றது ஒண்ணு இல்லை, அரசு பொதுத்துறை நிறுவனம்ன்றது இல்லை, அரசு வங்கிகள் அப்படின்றது இல்லை அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த லேட்டரல் என்ட்ரியை தவிர வேற ஒண்ணும் இல்லை.
ம் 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 ஓஹோ. சரி.
ஆனா இன்னைக்கு ரிசர்வேஷனை வந்துட்டு வச்சு எதிர்கட்சிகள் எதிர்க்கிறதுனால இவங்க பின்வாங்குறாங்க அப்படின்னோம்னா அதுக்கு காரணம் தேர்தல், கூட்டணி கூட்டணிகளுடைய அந்த அழுத்தம், இவ்வளவுதான்.
ம் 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 சரி.
இன்னைக்கு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டியா இருக்கட்டும், இல்ல அந்தாண்ட பாத்தீங்க அப்படின்னோம்னா ஜனதாதள் யுனைடெட் கட்சியாக இருக்கட்டும், இல்ல சந்திரபாபு நாயுடுனுடைய தெலுங்கு தேசமா இருக்கட்டும், இல்ல எந்த கட்சி ஆட்சியா இருந்தாலும் அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஓட் பேங்க்கு, இதர பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடி மற்றும் மைனாரிட்டிஸ், அந்த இடத்துல பாஜக இறங்கி வராதவர் அந்த ஆதரவை தக்க வைக்க முடியாது.
சிராக் பாஸ்வான் ஓ கரெக்ட். சரி சரி.
அவ்வளவுதான்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ரெண்டு மூணு இது
இல்ல இல்ல
இல்லை
பாலிசி ஆச்சு.
எதுக்கு கேன்சல் பண்ணீங்க?
எனக்கு இல்லை சொல்லுங்க சார், ஒரு நிமிஷம்.
எதுக்கு கேன்சல் பண்ணீங்க? What is the reason quoted? அது சொல்லுங்க.
சொல்லுங்க சார். கேன்சலேஷன் இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் இருக்கு, ரிசர்வேஷன் அடி வாங்கணும், எஸ் கேன்சல் பண்ணுங்க.
ஆ
என்ன பண்ணணும்? ஈவன் ஏஆர்சி கொண்டு வந்த இதில் கோட்டா பற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, அமெண்ட் அமெண்ட் பண்ணுங்க, அதை அமெண்ட் பண்ணி கோட்டாவும் கொண்டு வாங்க.
அது அதுதான் கேள்வி. இல்லை என்
ஏன் உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டியே வேண்டாங்க.
இல்ல, நைன்டி டூக்கு அப்புறம் தான் கோட்டா வரும்.
பார்ட்டி நீங்கள் இருந்தீங்கல்ல, அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணீங்களா லேட்டரல் என்ட்ரிக்கு? ஏன் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலை அன்னைக்கெல்லாம்?
இல்ல இல்ல அத சொல்லாதீங்க.
இன்னைக்கு மட்டும் ஏன் ரைஸ் பண்ண? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ரவிசங்கர் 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 நாங்க சொல்றோம் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
எல்லாருமே எதிர்த்தோம். இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய பலம் பெருசா இருக்கிறதுனால, நீங்க மைனாரிட்டி ஆனதுனால இன்னைக்கு நீங்க கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கீங்க.
சார், மைனாரிட்டிங்கிறது என்டிஏ அரசாங்கம், என்டிஏ அரசாங்கம் இல்ல என்டிஆர்
எதிர்க்கிறெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. எதிர்க்கிறான்னு மட்டும் சொல்லாதீங்க.
அது அது வியாபாரம் தானே அவங்களுக்கு, நான் வந்துட மாட்டோமா
இல்ல சார். இவங்க சொன்னாங்க இல்லையா இந்த பாயிண்ட் வந்து சார், டொமைன் எக்ஸ் டொமைன் எக்ஸ்பர்டைஸ்
இல்ல வியாபாரம் இல்ல, நாட்டு நலன்.
சார்?
உங்களுக்கு நான் சொல்றேன்,
இருந்தாலும்
சார் ஆ
வியாபாரத்துக்காக இல்ல, வியாபாரத்துக்காக தான் இப்ப இருக்கிற அரசு இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ஓ சரி
ஏது
வியாபாரத்துக்காக இருக்குது, வியாபாரிகளுக்காக இருக்குது,
ம்
ஏதா
அதுக்கு தான் நீங்களும் பேசுறீங்க.
சரி சரி.
அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
அவரு என் மேலே வருத்தப்படுறாரு.
so
அதாவது என்ன சொல்றாரு ஐயா, அது அவங்க சொல்லலாம் வியாபாரத்துக்காக இல்லை, இது வந்து வேற விவகாரங்கிறார். நான் கேட்டது எதிர்கட்சிகள் வியாபாரம்
domain
வேற விவகாரம் இல்ல, மக்களுக்காக
பண்ணலைங்கிறார்.
sir domain expert.
சொல்ல வரோம்.
ஆமாம்.
கீழே இருக்கிறவங்க பார்க்கணும்.
இப்போ டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் துறைகளில் இல்லைங்கிறீங்க
நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்,
ம்
சார். சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நான் பதில் சொல்றேன். நான் இருங்க.
ம்
அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செங்கல்பட்டுல ஒருங்கிணைந்த தடுப்பூசி ஆராய்ச்சி மேம்பாட்டு மையம் திறந்திருக்கு, கட்டி வச்சிருக்கோம்.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
இன்ன வரைக்கும் அதுக்கு அப்ரூவல் கொடுக்கல.
சரி.
என்ன உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பர்டைஸ் தேவைப்படுது?
ம் ம்
அந்த இடத்துல இருந்து நம்மளால உருவாக்க முடியும். இதான் மோடி அரசு.
அதுல என்ன இருக்குன்னு எனக்கு கரெக்டா வேணும்.
வெளிநாட்டில இருந்து இம்போர்ட் பண்றது, பிரைவேட்டுக்கு கொடுக்கறது.
இங்க இப்ப
கலெக்டர்
இல்லை வர
புதிய இது புதிய நிதி நிதி இது கட்டுறாங்க.
சொல்றீங்களே, அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடிக்கு ஏன் அப்ரூவல்
அங்க இருந்த
சார் சார்
கொடுக்கல?
ஃபார்மசிட்டி
சார் சொல்லி முடிக்கட்டும்
இந்த மாநில அரசு கேட்ட போது ஏன் அதுக்கு பதில் கொடுக்கல? அதை சொல்லுங்க முதல்ல. ஏழு லட்சம் பேரு வேகன்சி இருக்குது, ஏழு லட்சம் பேர் டிக்கெட் கொடுக்குற இடத்துல தான் இருக்கிறானா? சும்மா பேசாதீங்க. பேசுறீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசுங்க, இல்லாட்டி பேசாதீங்க.
சார் இன்னைக்கு பேங்க்ல பதினஞ்சு பேர் இருந்த இடத்துல
இந்திய ஒன்றிய அரசு பணிகள்ல வந்துட்டு வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருகின்றன என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கொண்டு வந்துட்டு எதுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தாங்க?
சார் சமூக நீதி அதுதான் சார். முன்னேறாதவங்களை
எது
ஆஹா,
முன்னேற்றணும் சார்.
முன்னேறி இருக்கவங்களுக்கு சம- இது கொடுக்கறது சமூக நீதியா?
கிடையாது. அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எங்க?
சார் எல்லா ஜாதியிலும்
சார்,
இல்ல இல்ல,
இல்ல
அதுக்கான புள்ளி விவரம்
ஒரு நிமிஷம்
ஜெனரல் கேட்டகரிக்கு
எங்க?
எல்லா பிரி எல்லா
மட்டும், ஜெனரல் கேட்டகரிக்கு
அதுக்கான புள்ளி
பிரிவிலும்
மட்டும்.
விவரம் எங்க இருக்குது?
பின்னேறி பின்தங்கி உள்ளவர்கள்
இல்ல சார், இல்ல சார்,
இப்ப சொல்ற இல்லைங்க,
இருக்காங்க சார்.
ஜெனரல் கேட்டகரி
இப்ப நீங்க
பேக்வேர்டு கிளாஸ்
சாதி
சொல்றீங்கல்ல,
அந்த இடத்துல பேக்வேர்டு
சார், சாதிக்கும்
சார் சொல்லி முடிக்கட்டும்
ஜாதி அல்ல,
இருங்க, கேட்ட கேள்விக்கு
பொருளாதாரத்துக்கும் சம்பந்தம் இல்ல
சார்.
பதில்.
சார்.
பேக்வேர்டு கிளாஸ் இல்ல
அயனா அயனா சார் சொல்லிட்டு
இப்ப
பேக்வேர்டு கிளாஸ் தான்
அயனா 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 தான் சார்.
இப்ப இருங்க
அந்த வார்த்தை.
சாதிக்கும்
இருங்க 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 இருங்க
விளாடிமிர் விளாடி
மண்டல்
பொருளாதாரத்துக்கும் சம்பந்தம் இல்ல.
இருங்க
வார வார
கமிஷன்ல இருக்கிற அறிக்கை பேக்வேர்டு கிளாஸ்.
பாருங்க பாருங்க
அய்யநாதன் அய்யநாதன் சார் முடியும், அய்யநாதன் சார் முடிங்க.
பாருங்க, ஜாதிக்கு இட ஒதுக்கீடு கிடையாது, அது பிற்படுத்தப்பட்ட தன்மைக்கு தான் அப்படின்னு சொல்றாருல தேவப்பிரியா. இவங்களுக்கு இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பத்து பேர் பத்து பர்சன்ட் கொடுக்காங்களே, அதுக்கு அந்த பேக்வர்ட்னஸ் வந்துட்டு எக்கனாமிக்கலி பேக்வர்ட்னஸ்க்கு எந்த சர்வே எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது சொல்ல சொல்லுங்க பாப்போம், சொல்ல சொல்லுங்க. எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தீங்களே, நீதிமன்றம் ஏத்துக்குதுன்றதுனால எல்லாம் உண்மையாயிடாது.
ம்
அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க நீங்க.
சரி சரி ம் சரி சரி
அதே மாதிரி அவங்க சொல்றாங்க எல்லா இடத்துலயும் வந்துட்டு கிரீமி லேயர் கிரீமி லேயர்ன்றது அது என்ன பிசி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் தான் பொருத்தணுமா?
ம் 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 ம்
ஏன் எடுக்கிற எல்லாருக்குமே பொருத்தலாமே? ஏன் நீதிபதிகள் பரம்பரை பரம்பரையா ஒரே ஆடு ஒரே ஜாதியை சேர்ந்தவனே வரான மேல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
ம் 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 ம்
இடபிள்யூஎஸ் வந்துட்டு அப்ரூவ் பண்ண அஞ்சு நீதிபதிகளும் பார்ப்பனர்கள்.
சரி.
எப்படி இதை ஏத்துக்க முடியும்?
ம்
இது சமூக நீதி அது.
ம்
எனவே முதல்ல அதெல்லாம் பத்தி பேசாதீங்க.
ம்
இந்த நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்றதுனால எல்லாமே உண்மையும் நியாயமும் ஆயிடாது.
சரி
அதெல்லாம் வந்துட்டு திருத்தப்படணும், திருத்தப்படணும்ன்றதுக்காக தான் அரசியல்.
இந்த சுப்ரீம் கோர்ட் ஏழு ஏழு ஜட்ஜ் பெஞ்ச்.
சரி ஐயா.
அதுதான் பேச.